வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பெரும்பாலும் தன்னுடைய படங்களின் முக்கிய முடிவுகளை தொண்ணூறு வீதம் அவர்தான் எடுப்பார். அது மட்டும் இல்லாமல் படத்தின் வியாபாரத்தில் கூட அவருக்கு பங்கு உண்டு என்பது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். படத்தில் யார் யார் நடிக்க வேண்டும் என்பதை கூட சில நேரங்களில் சூப்பர் ஸ்டார் தான் முடிவு செய்வாராம். அவருடைய சூப்பர் ஹிட் படமான முத்து படத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றை சமீபத்தில் இயக்குநர் கே எஸ் ரவிக்குமார் பகிர்ந்திருக்கிறார். முத்து படம் ரஜினிகாந்துக்கு பெரிய அளவில் பெயர் வாங்கி கொடுத்தது. இந்த படத்திற்கு பிறகுதான் ஜப்பானில் ரஜினிக்கு இவ்வளவு புகழ் இருக்கிறது என்பதை இந்திய சினிமா தெரிந்து கொண்டது. மீனா, சரத்பாபு, பொன்னம்பலம், செந்தில், வடிவேலு, ராதாரவி, ரகுவரன், விசித்ரா என ஒரு பெரிய நட்சத்திர கூட்டமே இந்த படத்துல நடித்திருந்தது. எஜமான் படத்துக்கு பிறகு ரஜினி மற்றும் மீனாவின் கெமிஸ்ட்ரி தமிழ் சினிமாவில் பெரிய அளவில் ரீச் அடைந்தது. இதனால அடுத்தடுத்த ரஜினி படங்கள்ல மீனா ஒப்பந்தமானார். முத்து படத்துல சரத்பாபு ஜோடியாக நடிப்பதற்கு முதலில் கே எஸ் ரவிக்குமார் ஊர்வசியை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். வெள்ளந்தியான கேரக்டர் வேண்டும் என்பதால் அதற்கு ஊர்வசி சரியாக இருப்பார் என ரவிக்குமார் நினைத்திருக்கிறார். ஆனால் உண்மையை சொல்ல போனால் முத்து படத்தில் அந்த கேரக்டர் தேவையில்லாத ஒன்று என கூட சொல்லலாம். பெரிதாக எந்த ஒரு காட்சியும் அந்த கேரக்டருக்கு இருக்காது. ஊர்வசி நன்றாக வளர்ந்து வரும் நடிகை, அவருக்கு நம்முடைய படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் கொடுக்கவே கூடாது என ரஜினி தீர்க்கமாக சொல்லிவிட்டார். இதனால் தான் முத்து படத்தில் ஊர்வசி நடிக்கவில்லை. கே எஸ் ரவிக்குமாரிடம் பேசியது மட்டுமில்லாமல் ரஜினி ஊர்வசிக்கு நேராக போன் செய்திருக்கிறார். அந்த கேரக்டரை பற்றி எடுத்து சொல்லி உங்களை போன்ற நல்ல ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி கேரக்டரில் நடிக்க வேண்டாம் என ரொம்பவும் தாழ்மையாகவே பேசி கேட்டுக்கொண்டாராம். ஊர்வசியின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு படத்திலிருந்து விலகிவிட்டதாக கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருக்கிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.